அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் ஓட்டி பஸ் நிலையத்தில் நாம் இருக்கின்றோம். அன்பான வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் two bedroom hall kitchen apartments for resale. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் apartments for for resale, first floor seven ten square feet, U D S four fifty square feet, twenty two years old. வாடிக்கையாளர்களே, விலை முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மட்டுமே, விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, வாங்க நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்ட் அடுத்த ஒரகடம் சாலையில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். இந்த இளம் மஹால் அருகிலேயே, இந்த மண்டபம் அருகிலேயே அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் ரீசேல் மற்றும் ராக்கி ஹாஸ்பிட்டல் உள்ளது. லேண்ட்மார்க்காக ராக்கி ஹாஸ்பிட்டல் உள்ளது. அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் அடுத்த ஒரகடம் சாலையில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் ரீசேல். வாடிக்கையாளரை வாங்க அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த ஃப்ளாட் எழுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் இந்த ஃப்ளாட்டின் சைஸ்.
ஹால். ஹாலில் பால்கனி உள்ளது. வாஷிங் மிஷின் வைத்துக் கொள்ளலாம். இங்கு ஏசி அவுட்டர் யூனிட் உள்ளது. Balcony. First bedroom first bedroom kitchen kitchen second bedroom second bedroom. இங்கு பாத்ரூம், குளிக்க ரூம் இங்கு உள்ளது மற்றும் ரெஸ்ட் ரூம் இங்கு உள்ளது. Seven ten square feet, two bedroom, hall, kitchen, first floor with car parking. U D S four fifty square feet. Ambattur O T bus stand மிக மிக அருகில். Twenty two years old. Price முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய். பிரைஸ் நெகோசியபிள் செய்யப்படும். அன்புடன் அழைக்கிறது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெடி ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க.